நீங்க ரெண்டு பேருமே நடிங்க சார். இல்ல வேண்டாம், எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல.
கூலி போப்பான் தம்பி, ஓவரா நடிப்பு போடாத. உன்னை மாதிரி நானும்
மேடம், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சா அப்படியே சூர்யா ஜோதிகா மாதிரியே இருப்பீங்க.
நான் எடுத்துக்க முடியுமா?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
ஏமா அவங்களுக்கு கேட்காதுன்னு நீ என்ன வேணாலும் சொல்லுவியா?
திருட்டு வழியில் உருட்டி பிழைக்கும் உருட்டு உலகமடா.
என்ன பாட்டுலாம் பாடிக்கிட்டு இருக்கீங்க?
பாஸ், எனக்கு இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் ஆர்வம் ஜாஸ்தி.
எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஆர்வம் ஜாஸ்தி சார்.
அப்படின்னா
லெமன் இந்த ஸ்பூ.
ஹலோ, யார் பேசுறது?
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
பண்ணிருக்க, அதுவும் உன் புருஷன் கூட ஆடிக்கிட்டே வர, அவ்வளோ சந்தோஷமா இருக்க.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
உன் புருஷன்கிட்ட நேரா வந்து உன் கதையை சொல்லி அவன் கையிலே பணம் வாங்கிக்க மாட்டானா?
கூட ஒரு 5 லட்சம்.
காசுன்னு காசு நச்சு அடிக்கிறாங்கப்பா. சை, காசு காசு காசுங்கிறானுங்க, எப்ப பார்த்தாலும் காசு கேட்கறானுங்க.
ஆமா, பின்ன எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி அவ்வளவு பெரிய குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்க, டென்ஷன் இல்லாம இருக்குமா?
டேய் டேய், ஏன்டா இந்த பக்கம் வரீங்க? ஏன் இப்படி வரீங்க? ஏன் இப்படி போக கூடாது? சுத்தி போக கூடாதா? இப்படிதான்
முதல்ல போனை வை.
இல்ல, நான் கட் பண்ண போறது போன இல்ல, உன் புருஷன் கூட வாழ்ற வாழ்க்கைய.
நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. நீங்க விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
நான் உன்னோட புருஷன்கிட்ட நேர்ல வந்து பேசிக்கிறேன்.
இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
நீ தான் வேணும்.
பஸ்ல போற புள்ளைய வந்து வம்பிழுத்தீங்கன்னு சொல்லி அந்த டீ கடைக்காரங்க எல்லாம் சேர்ந்து உங்களை செருப்புல அடிச்சாங்களே.
அப்ப நீயும் புரிஞ்சுக்கோ, நானும் உன் விஷயத்த உன் புருஷன்கிட்ட சொல்றதை தவிர வேற வழி இல்ல.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேற்று தோத்து போயிட்டோமா, திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
கிருஷியும் யாருமே ஏத்துக்கலனாலும் மனோஜ் ஏத்துக்கணும். இப்ப கிருஷ் நம்ம வீட்ல இருக்கிறதுக்கு என்ன பண்ண போற?
இதுன்னா என்ன வேணா பிரச்சனையா இருக்கும்.
நீ மெக்கானிக்கா நான் மெக்கானிக்கா?
நான் தான் மெக்கானிக்.
அப்ப நீ சொல்லு.
அப்ப நான் சொல்றதை நம்பணும் நீங்க.
கொடுத்தீங்க மீனா.
உங்க பொண்ணு ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்களா?
டேய் டேய், இப்ப எதுக்குடா மாயாண்டி குடும்பத்தார் தருண் கோபி மாதிரி நடிக்கிற?
இந்த விஷயம் தெரியுமாமா?
முத்து மாமா மீனா ஆண்டி கூட இருக்கேங்கிற.
கிறிஸ் நம்ம வீட்டு பையன்டா.
தம்பி சாரிப்பா, இந்த பொறுத்தரை மன்னிச்சிரு. இந்த ஒரு பையன் மட்டும் சொல்லிக்கிறேன், விட்டுரு என்னைய செய்ய.
டேய் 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 போடா.
கிறிஸ் நம்ம வீட்டு பையன்டா.
நீங்களே முடிவெடுத்தா எப்படிங்க?
மாத்துக்கடா, வேற ஏதாவது
மாத்துவோம். இதே பார்க்க வேணாம். இதை பார்க்கறது நம்ம ரொம்ப டிப்ரெஷன் ஆயிரும்.